அமிகளுக்கு புலகாலும் மாலசருக்கும் அவரவர் அறிந்து சொல்லுவேன், அவரவர் அறிந்து சொல்லுவேன், பெரியோர்களை வணங்கி நில்லுவேன்.
ஐசை ஆயாக்கிடை மெல்லகர கபையில வர்க்கத்தை ஐசை ஆயாக்கிடை மெல்லகர கபையில வர்க்கத்தை மாவிட்டாலா மூணு தோச்சுடாலா மாவிட்டாலா மூணு தோச்சுடாலா கடிகார மாமனுக்கு ரெண்டு வெட்டாலா எனக்கு ஒண்ணு வெட்டாலா ஐசை ஆயாக்கிடை மெல்லகர கபையில வர்க்கத்தை.
காவலன்,
அரசே
அப்படி நாங்கள் எங்களுடைய நாடு இந்திரபிரஸ்தம்.
ஆ ஏய் இந்திரபிரஸ்தம்.
இந்திரபிரஸ்தத்திலே சுகமாக வாழ்ந்து வந்தோம்.
குறையில்லாத வாழ்ந்து வந்தீங்க.
தாயாதி துரியனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகரை தோற்றி
ஆ தோற்று
பன்னிரண்டு வருட வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாதவாசமும் கழிக்கும்படியாகத்தானே கானகம் துரத்தினாரப்பா.
வனவாசங்கள் ஆமா. ஓ துரியன்
கானகத்திலே பன்னிரண்டு வருடம் காலத்தை கழித்தோம்.
ஆ
ஓராண்டு அஞ்ஞாத வாசம் கழிக்க மச்ச நாட்டிலே மறைவிடமாகத்தானே காலத்தை கழித்தோம்.
எங்கே? மறைமுக வாசத்தை.
ஆமாம்பா, பதிமூன்று ஆண்டு காலம் கண்ணபிரான் அருளினால் காலத்தை கழித்து இப்போது உபலாவிய பட்டினம் எங்களுடைய மருமகள் உத்திரைக்கு சீதனமாக கொடுக்கப்பட்ட இந்த உபலாவிய பட்டினத்திலே ஒண்டி குடித்தனமாகத்தானே காலத்தை கழித்து வருகிறோம் அப்பா.
சந்தோஷம். ம் ஏ ம் சீதனம். ஆமா. ம் என்ன செய்வது பாவம்?
என்ன பண்றது?
இன்னைக்கோ நாளைக்கோ சொல்ல முடியாது.
ஏம்பா
இடத்துக்கு சொந்தக்காரன் ஏது காலி பண்ணிட்டு போனா எத்திரு புளியாமத்தில் தான் போய் புளியாமத்து அடியில் தான் போய் நீ போய் சொல்லணும்.
காலி பண்ணு சொன்னா
நிரந்தரம் இல்லை, நமக்கு சொந்தம் இல்லை.
அப்படியா?
சீதனமாக கொடுத்த நாடு அது.
சீதனமாக கொடுக்கப்பட்ட நாடு.
ஏதோ இருக்கிற இருந்துக்கலாம். ம் ம்
இந்த நாட்டை ஆளப்போவது யாருன்னு எனக்கு தெரியும்.
ஆமாம்
இருந்தாலும் இப்பொழுது ஒன்றை கொடுத்தனமா இருக்கிறோம்.
ஆமாம்.
இருக்கிறதா?
ம்
என் ஆலயம் எப்படி இருக்கிறதப்பா?
விடியற் காலை சூரிய பகவான் எப்படி பொன்னிருவ காட்சியளிக்கின்றாரோ அதை போல் இருக்கின்றது ஆடை ஆபரணங்கள்.
அப்படியா?
ஆ மாதிரி பாருங்க, ஏறு ஏற ஓரத்துல பொண்ணு பொதுங்க. ஏறு ஓரத்துல பொண்ணு பொதுங்க. அவ போற தகவ பின்னாடி போற நேக்க, அவ போற தகவ பின்னாடி போற நேக்க. வாடி இருக்கும் தலைவ வலிச்சு போட்டுக்கலாம், வாடி இருக்கும் தலைவ வலிச்சு போட்டுக்கலாம். பொண்ணுடா பொண்ணு, பொண்ணை பத்தி இல்லை. பொண்ணு பொண்ணு, பொண்ணை பத்தி இல்லை. தான் தருதோ தருதா.
கவலை
அரசே,
நல்லா குழந்தை.
இப்பயும் சொல்றேன், இது ஒரு பாடமா இருக்கட்டும்.
என்னடா
நாளைக்கு காலையில போய் தூங்கு.
இல்லைன்னா
நாளைக்கு ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் நாடகம் வாங்கிக்குது, அங்கேயாவது நல்லா குரல் நல்லா இருக்கட்டும். தூக்கிற நேரம் கொளுத்து வேலைக்கு போயிடுது.
அதை கேட்டாங்களா என்ன?
அப்படி இல்லைன்னா ஏரி விளையாட்டு எடுத்துன்னு ஓடி போடுறாரு பொட்டி சேட்டம். வா,
அதிகாலையிலே டேய்
நமக்கு தகுதி இல்லை. ஃபோன் பண்ணி சொல்லிடுற, கூத்து விடாத முன்னாடி முன்னாடி போனோமா எத்துமே பேர் கொடுக்குற வந்துடுறேன் அப்படின்ற. சம்பாரிச்சு என்ன பண்ண போற? சரி இப்போ கூத்தாடிக்கினேக்கிற, அப்படியே மாறு அடிப்பு வந்து செத்து போற.
சந்தோஷம்டா.
அந்த துட்டுலாம் யார் எடுத்து போய் செலவு பண்ண போறது?
டேய் இப்படியே செத்துட்டாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
ஆ நீ போ சகல, உட்காரு உட்காரு உட்காரு, நம்ம பேசலாம் உட்காருண்ணா. நீ உட்காரு, உன் நிலைமை இப்போ எப்படி இருக்குது? எனக்குன்னு ஒண்ணு இல்லாத ஒண்ணு வந்துக்குனாங்க இது.
வந்துதான் இருக்குது.
ம் சரி, அப்படி இருந்தாலும் சூரிய பகவான்
அதிகாலையிலே காலை கதிரவன் எப்படி ஜொலிக்கின்றானோ அதே போல ஆடையபரணம்.
ஆமா ஆமா சொல்லிக்குதே. சத்தியமா சொல்ற மகாராஜா இவர் தான். இந்த ரெண்டு எந்து
எந்த ரெண்டு முந்தியா? எந்த ரெண்டு முந்தியா?
ரெண்டு நான் அடி அடிக்கிற பாத்தியா?
டேய்
வாடா வாடா குர்ரா குர்ரான்னு பேக்ல இருந்து எடுத்து கட்டின்னு வந்துட்டேன்.
முழாவாய சோம்பேறி.
சரி, ம்
அப்படி இருந்தாலும் இது எப்பேற்பட்ட சபை?
மக்கள் சபை, தெய்வ சபை, ராஜ்யசபை அப்படியே கட்டும்.
சபை வந்தன செய்யலாமா?
என்ன அடைக்குது உனக்கு? உங்களுக்கு கூட அடைக்குதா?
அரணலே அரண தந்த அனல்விழியே பொறிகளான
ஆ
என்ன கதை இது?
சரவண பதமாலத்த சக்திவே கரத்தினாய்
எல்லாரும் ஸ்லோவாக போவோம். துரியோதனும் ரெண்டு பேரும் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் பாரு மொத்தமே ஸ்லோவாக தான் வரும். சூப்பர் கதை தான்.
கரமதாய் நிருதனாவே கண்டித அமர்ந்த வேலோ
எங்கேயோ விட்டுட்டு விட்டுறா விட்டு விட்டு போதாண்டா சொல்லு. மாமா இம்மா
இளையனார் வேணுமேவோம் சுவாமி எம்பிரான் பாதமோ.
விட்டு சொல்லவா? நீ வீட்டுக்கு வந்து நீ சொல்லு சொல்லு. ஆச்சு இந்த பாயில் ஆகாது போ, கரெக்டாக தான் போ. உட்காந்து பாய் அது மட்டும் போ.
காவல் வடாரீங்கனே.
கையில தருள் கண்ணனே கையில போவேன் ஐவரை கொல்ல தேவகிருஷ்ணனை
இப்ப பாரு என் மகன்.
போவேன் ஐவரை கொல்ல தேவகிருஷ்ணனை வெல்ல அரசனாக அத்திபுரி பட்டணத்தையே. புறப்படு.
பாரா உசார், நீ பாராடா உசார், நீ பாராடா உசார், பாராடா உசார், நீ பாராடா உசார், பாராடா உசார்.
என்ன அவன் மதம் ரதம் மாட்டேங்கிறான்.
வர்ற உசேர்.
ஐயா வணக்கம்பா.
நல்லாரா நல்லாரா குடிப்பியா நல்லாரா. என்னடா
இவ்வளவு பொறுமையான ஆளா இருக்கிறியாப்பா?
எனக்கு கோபமே வராது.
யாருக்கு? உனக்கு அப்படிதான்பா வேணும்.
ம் உள்ள உள்ள மட்டும் திட்டுற, ஏன் திட்டுற நீ?
சரி போகட்டும்.
ம் ம் டேய் வணக்கம் சொன்னல, நான் உன்னை வாய்த்துறேன் இப்பா.
இருந்தாலும் இது எத்தேயம். ஆமா. இல்ல.
அதுக்கு முன்னாடி நீ என்ன கேள்வி கேட்ட? பலான்னு அடிப்பேன். என்ன இப்படி போ போ.
சரிப்பா சரிப்பா, தவறுப்பா.
யார் நாட்டில் வந்து யாரை போய் நீ வாய்த்தரா? நான்சென்ஸ் இடியட் படா புல். இங்கிலீஷ்லாம் வரும். இங்க வா.
ஐயா பெரியவரே
நல்லாரா நல்லாரா குடிப்பியா? டேய் வா
சொல்லுப்பா.
பலான் அடிச்சு விடுவேன். நான் எப்பேற்பட்ட ஆளு, நான் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறேன்னு தெரியுமா உனக்கு?
எங்கப்பா இருக்கிற?
டேய் பேசாத. நான் எப்பேற்பட்ட ஆளு, நான் எங்க இருக்கிறேன்னு தெரியுமா?
தெரியாதுப்பா.
டேய் பேசாத. நான் எப்பேற்பட்ட ராஜா கொடுக்கிறேன், எவ்வளவு பேர் குணம் இருக்கு தெரியுமா?
அதான் என்ன அவன் அடிப்பான் பழுக்குதா?
டேய் பேசாத. நான் பேச பேசக்கூடாது, கோவம் வரேன் புலோன்னு வச்சு விடுவேன்.
சரிப்பா.
எப்பேற்பட்ட மகாராஜா தெரியுமா இவரு? இந்த நாட்டுல நான் எங்க இருக்கிறேன்னு தெரியுமா?
தெரியாதுப்பா.
தாய் பலன் பேசாத பேசாத.
இல்லப்பா இல்லப்பா.
என்னடா டேய் அமைதியாரா, பொலான்னு வச்சு விடுவேன். ஏங்க வா. என்ன பேரு உன் பேரு?
யார் என்ன பாக்க?
டேய் பேசாத. நான் கேட்ட கேள்விக்கு டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும், இல்லை நான் கோவரா வச்சு விடுவேன். என்ன பேரு உன் பேரு? டேய்
துறை துரியா
பேசாதன்னு சொல்லிக்கிறேன்.
பேர கேக்குறடா பாடி.
யார வாடா போடான்ற நீ?
ஐயா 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 பெரியவரே
அங்க பார்த்தா என் பங்காளிங்க பழகிறாங்க.
இருக்கட்டும்பா.
சரிங்க வா. நான் யார் தெரியுமா?
யாருப்பா
இது என்ன நாடு?
இது? என்னன்னு நீ சொன்னாதான்ப்பா தெரியும்.
ஆ இப்பதான் போய் கத்துக்கினேன்.
சரிப்பா.
இது உபலாயப்பட்டினம்.
என்னது
பேசாத பேசாதன்னு சொல்லிட்டேன். இது உபலாயப்பட்டினம். இது என்ன நாடு?
உயிரோட கொண்டு உங்களுக்கு இதப்பா வேண்டாம்.
இது உபலாயப்பட்டினம்.
ஆமா.
இங்க ஐவர் இருக்கின்றார்கள்.
யாரு?
பஞ்ச பாண்டவர் ஐவர்கள்
ஓஹோ, இங்கதாங்கிறாங்களா?
இங்கதான் இருக்கிறாங்க.
சரிப்பா.
அங்க ஐவருக்கும் எந்த ஒரு ஆபத்து வராத நான் காத்துன்னு வரேன். பர உசார், நீ பரட உசார், நீ பரட உசார், நீ பரட உசார்.
ஐயா பெரியவரே வாப்பா, ஏதோ நல்ல மனுஷனாகிற வா.
என் குணம் யாருக்குமே வராது. உனக்கு உனக்கு தெரியல?
இல்லப்பா நல்ல குணம்பா. ஆமா ஆமா, உன் குணம் எப்பேற்பட்ட குணம்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஆ
இப்ப நீ சொன்ன பார், நிறைய இப்ப சொன்ன பார் பலாலு குத்துருன்னு அதுலயே தெரிஞ்சுக்கிறேன்டா ராஜா.
ஆ
வா. சரி, உன்னால ஒரு உதவி ஆகணும்பா. இது உபலாவின் தானே?
உண்மைதான்.
பாண்டவர்கள் ஐவரத்தில் தானே வேலை பார்க்கற?
டேய்
என்னப்பா
ஏய் ஏய்
இருப்பா இருப்பா, அவசரப்படாதப்பா, அவசர அவசரப்படாத அவசரப்படாத அவசரப்படாத.
ஏய், யார் பிச்சுக்கோ, யாருக்கிட்ட போய் யார் வேலை செய்யுது?
ம் என்னப்பா?
பஞ்ச பாண்டவருக்கு நான் காவலாளி ஆகிறேன்.
அதானப்பா, அதை ராஜா நானும் சொல்றேன்.
ஆ சொல்லு.
என்ன பண்றது, என் நேரம் அப்படி கெட்டு போய்க்குது.
ஏய் பேசாத.
ஆகையால் உன்னை பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது.
ஏ என் சவர
ஏன்னா நீ பேசுற பேச்ச வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நல்ல குணம்.
வா.
நீ வா சொல்லு.
சரிப்பா, உன்னால ஒரு வேலை ஆகணும்பா.
சமாசாரம் தான். என்ன வேலை?
நான் சொல்வதை நீ தடையின்றி செய்தாயானால் நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பா.
ஆ என்னது?
நீ எவ்வளவு கேட்டாலும் பணம் கொடுக்குறா ராஜா.
எவ்வளவு கேட்டாலும்?
எவ்வளவு கேட்டாலும் தரேன், கண்டிப்பா தரேன்பா.
சத்தியமா எவ்வளவு கேட்டாலும் உங்க அக்கால கேட்கறேன்.
எவ்வளவு கேட்டாலும் தரேன். யாரோ பணத்துக்காரனாக்கா உங்க உட்கால கேட்கறேன்.
ஆ பின்ன அது என்ன சொல்றாரு? நீ எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு கேட்டான்னா நான் எவ்வளவு கேட்பேன்?
எவ்வளவு பணம் கேட்டாலும் தரேன்னு சொல்லிட்டேன். சரிப்பா, அப்படியே இருக்கட்டும்பா.
எவ்வளோ வேணா தருவேன் பணம்.
எவ்வளவு வேணாலும் தரேன்பா. உன்னால எனக்கு ஒரு வேலை ஆகணும், அதை நீ செய்துட்ட.
இந்த பார், பணத்துக்கு ஆசைப்படுறவன் நான் இல்லை.
ம்
என்னது பணத்துக்கு ஆசைப்படுறவன் நான் இல்லை.
சரிப்பா.
சிம்பிளா ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுத்துட்டு போதும்.
அதானே அவளும் நான் தரேன்டா ராஜா. பதினஞ்சு நான் இருபதே தரேன்.
சத்தியமா சொல்றேன். காலையில் ஐநூறுரூவா கொடுப்பாங்க அந்த பதினேழு பேருக்கு டிஃபன் காசு பிரித்து தர சொல்லி வாத்தியார்கிட்ட. அந்த ஐம்பது ரூபா தரமாட்டார் ஆளு. எத்தனை பாக்கெட்டில் போட்டு முடிவாங்க. வந்து இருபத்தஞ்சு லட்சம் தராராம்.
சரி வாடா ராஜா,
இங்க வா, இப்போ உனக்கு என்ன காரியம் ஆகணும்?
இங்கிருந்து போற.
உனக்கு காரியமா இல்லை யாருக்கு காரியம்?
இல்லை இல்லை, நான் எண்ணிய எண்ணம் ஈடேற வேண்டும், நிறைவேற வேண்டும். ஆமா சரி, இங்கிருந்து போற.
என்ன வேலை? ஆ
பாண்டவர்கள் ஐவர்களும் கொத்தா அஞ்சு பேரும் கும்பலா இருந்தாங்கன்னு வச்சுக்கோ.
ஆ
நல்லா நான் சொல்றது கவனி. ஐயோ மகாராஜா,
ஐயோ மகாராஜா,
ஆ அதான நிறுத்திக்கணும், வேற எதுவும் வரக்கூடாது.
இவள் தான். ஐயோ மகா அவள் தான்.
அவள்தான்
ரெண்டாவது என் வாயில் வந்து அதெல்லாம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
இவள் தானே?
அதை விட ஐவர்களிலே நால்வரை விடித்து ஜாதக அறையிலே சகாதேவன் தனிமையிலே இருந்தானால் மகாராஜா அதான் நிறுத்திக்கோ.
ம் ஆ இருந்தால் ஐயோயோ மகாராஜா அதோட நிறுத்திக்கோ.
ஆமா, அதான் அதான நிறுத்திக்கோ.
ஐயோ மகாராஜா இதோட நிறுத்திக்கோ.
இந்த ஒரு வேலை தான்மா நீ செய்யணும், வேற எந்த வேலையும் கிடையாது.
ஆ போ, ஒரு மணி இல்லை போ. ஏன்னா நான் அச்சு விடுவேன், கிட்ட கிட்ட வராத.
இல்லைப்பா, நான் வரலப்பா.
போலான எட்டி வச்சு விடுவேன். பாட்டிமா எங்க போற? எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே தான் வேலை.
நான் என்னடா சொன்னது?
நீதான் ஐயோ மகாராஜா அதோட
ஐயோ மகாராஜா, நான் நிறுத்திக்கிறான். என்னடா பொடியாத்தி தட்டுற மாதிரி
சொன்னா வா வா, பயப்படாத வா, நான் வா, நீ பயப்படாத. மாட்டுமா, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு. ஆ சீக்கிரம், ரொம்ப லேட் பண்ணாத.
ஏய், கால்
எங்க போறா?
பூச்சி இருக்குதுடா, பூச்சி இருக்குதுடா, பூச்சி இது
இருப்பா. எங்க போறீங்கடா?
டேய்
வண்டிக்குதுடா.
டேய் இருடா.
ஐயோ மகாராஜா, முண்டா பத்துதுங்க, அதுக்கு அஞ்சும்
அங்க பாரு, பெருசா இருக்கு.
டேய்
கும்பலாகிறாப்புலுக்குது. நம்ம இந்த இடத்துல மாட்டினோம்னா கோயிலில் கும்ப அபிஷேகம்னா நம்ம கும்புற அபிஷேகம் நடக்கும்.
கும்பிட்டுவாங்க இப்போ.
அதனால நான் பாதுகாப்பாக ஓடணும்டா ராஜா, வேற ஒன்றும் இல்லடாப்பா.
இவள் தானே?
ஒன்றும் கிடையாது உட்காந்துட்டு.
ஐயோ சாமி.
டேய் எனக்கு பயம் கிடையாது.
ஆ ஆ ஏன் ஓடனா?
நானாவது பயப்படுத்தாவது, உடம்பு தான் கொஞ்சம் தட்ட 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 தடந்து.
பயம் கிடையாது, ஆனா உடம்பு தான் தடா தடான் தான்.
ஆமா
அப்ப அதுன்னா அப்படி போயிடல.
சரி. என்னடாப்பா என்ன இப்படி வாட்டி வாதிக்கிற?
பீமா மகாராஜா, பீமா மகாராஜா, மகாராஜா ஏன் ஓடுற?
இவையாடு என்னை உயிரோட கொண்டு பண்ண நினைச்சிட்டா எப்படி அது அர்த்தம்?
பயப்படாத, பீமராஜா இல்ல,
ஆ இல்லையா?
தனியா
ஆறாவாயா அந்த புண்டாதி நீ திருப்பிட்டியா?
தனியா துண்டு தூங்கி.
என்ன தாண்டா நினச்சிக்கிற நீ?
எனக்கு சந்தோஷம்.
ஆ சரி போ, சரி போ.
மகாராஜா, மகாராஜா, தர்மராஜா போய் பார்த்துட்டு வர இரு.
ஆ ம் ஏண்டாடு
தர்ம புத்திரே, ஏன் தர்மனுக்கு சாவு மூஞ்சி பட்டு போய்க்குது? தர்ம தூங்கிறாரு,
வாணினா வாணினா
இந்த பீம பீம தூங்கி கிடக்குறான். மகாராஜா இங்க வா, நீ யாரு தேடி வந்த?
என்னப்பா? சகாதேவனை.
பயப்படாத நாகரம், பயப்படாத.
சரிப்பா.
அவர் தனியா தூங்குறாரு, தனியா அறை தூங்குற தூங்குறாரு.
நதே தனி அறையில ஜாதக அறையில் இருக்கிறாப்புல, அவ்வளோதானே. நீ சென்று இப்ப சொல்ற பார், இதுதான் பொருத்தமா சொல்லணும், புரியுதா? அஸ்தினாபுரத்து வேந்தன், புரியுதா? துரை துரியோதன மகாராஜா உங்க அண்ணன் வந்துக்கிறாரு, உன்னை பார்க்கணும்னு சொல்லு போ.
இவள்
அவள் தான் போ.
மகாராஜா?
மகாராஜ் காவலன்,
வந்துட்டு என்ன சொன்ன தெரியல.
ஐயோ ஐயோ,
என்ன சொன்ன?
டேய் உங்க அண்ணன் வந்துக்கிறாருன்னு சொல்ற போடா.
இல்ல இல்ல, நீ முதல்ல சொன்ன அதை சொல்லு. என்ன
அஸ்தினாபுரத்து வேந்தன் துரை துரியோதன மகாராஜா உங்க அண்ணன் வந்துக்கிறாருன்னு சொல்லு போ.
இவள் தானே மகாராஜா?
காவல்.
அச்சனா வந்துக்கிறாரு.
எந்த அர்ச்சனடா இப்ப வர போற போனா எனக்கு தெரியாதா?
அச்சனா தெரியாதா? நீ போ.
டேய் அர்ச்சனாவோடான்னு சொன்ன. டேய்
நீ தானே இப்ப அச்சனா என்ன?
அஸ்தினாபுரத்து வேந்தன்
இவள் தானா?
அவளே தாண்டா கண்ணா.
ஐயோ தெய்வமே. மகாராஜா, இவரு இவர் வந்துக்கிறாரு.
கவல் டேய் டேய் டேய்
இவரு திருப்பத்தாரு.
டேய் டேய் டேய், அது என்னடா
ஆ வந்துக்கிறாரு
ஐயோயோ
திருவத்தூரா வந்துக்கிறான்.
திருப்பத்தூரா தான்.
அவனை வந்தா வந்த வேலையை பார்த்து போக சொல்ல போறா.
டேய் வந்தவை பார்த்துன்னு போட அப்படியே.
யாருப்பா கேக்குற?
நீ சொன்னது திருப்பத்தூரார் வந்துக்கிறேன்னா போ சொல்லிட்டாரு.
டேய் திருத்தூர்டா துரை துரியோதன மகாராஜா வந்துக்கிறான்னு சொல்லு.
இவள் தானே
ஆ ஐயோயோ
மகாராஜா?
என்னடா
திரு வந்துட்டாயா, திரு வந்துட்டாயா.
மகாராஜா நீ என்ன நோரகரன்னு சொல்லிங்கிற?
டேய் டேய் டேய்
ரெண்டு ஒரு வார்த்தை சாட்டா சொல்லு.
துரியோதனன் ஒன்ன வந்துக்கிறான்னு சொல்லு போ.
இவள் தானே? இவள் தானே? ஐயோ எது தாச்சி ராஜா.
ஐயோ
உங்க அண்ணன் வந்துக்கிறாரு.
டேய், எனக்கு இருப்பவர்கள் நான்கு பேர்கள் அண்ணன்.
ஆ
இந்த எந்த அண்ணனா வந்திருக்கா? தருமனா, பீமனா, நகுலனா, அர்ஜுனனாடா?
சபாஸ், நீ தூங்கு, நான் பாத்துக்கிறேன். மகா பருப்பு மகா பிரபு அண்ணன் வந்துக்கிறேன்னு சொன்னேன். எந்த அண்ணனும் கேட்கறாரு, பேரு கேட்கறாரு.
பாடுறா முண்டா பத்தத்துங்களுக்கு எவ்வளோ ஒத்துமை பாடுறா. இதுங்க என்னைக்கு சாவுமோ, என்னைக்கு அங்கம் குளிருமோ.
என்னைக்கு மாறாடி போந்து செத்து போவியோ, என்னைக்கு உன்னை துருக்கி மாறியாத்தா வாரிம்போ.
டேய் அந்த நாலு அண்ணனும் கிடையாது, புரியுதா?
ஆ
திருப்பின்னு போய் வந்து வழக்கு வைக்காத. துரியோதன மகாராஜா வந்துக்கிறாருன்னு சொல்லு போ.
துரியோதனை வந்துக்கிறான் தான் சொல்லுவேன்.
அதே சொல்றாப்பா.
இந்த
டே டே குழந்தை டேய் வேற எதுவும் சொல்லாத, போடாப்பா. ஐயோ கடவுளே.
மகாராஜா அஸ்திராபுரத்தால கூடிய உங்க அண்ணன் விளங்கக்கூடிய துரியோதன மகாராஜா வந்துக்கிறாருங்க.
கவல் அழகுடியே என்ன என்ன வந்தான்?
வந்துட்டேன் துரியோதன.
யாரு? துரியோதனன்.
ஏன் வந்தாவன்? ஏன் வந்தா?
ஏய், இந்த அர்த்தராத்திரி நேரத்திலே
ஏய் ஏய் உட்காரா உட்கார
என்னை நாடி தேடி துரியோதனன் வந்திருக்கிறார் என்றால் ஏதோ எத்தனை கொடுமைகள் செய்தாலும் வயதிலே பெரியவன், தக்க மரியாதை கொடுக்க வேண்டும்.
ஏ ஏ ஆனா பார்த்து உஷாரா பேசு.
ஏண்டா
அந்த ஆளு மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் ஆளு.
உன்ன அடிப்பாரா என்ன அடிப்பாரா? எங்க அண்ணன்டா.
ஆ சரி, மரியாதை கொடுக்க வேண்டும்.
அண்ணன் என்றால்
முதல்ல கூப்பிடு.
டேய்,
ம்
முல்லை மலருக்கு கொண்டு வந்து காம்பை கத்தரித்து ஏய் டேய் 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 டேய்
ஏன்னா வீடு தேடி வந்தவர்களை ஓடு தேடி தள்ளி வைக்கணும்.
நாயே ஓடி தேடி
ஓடி தேடி தண்ணி கொடுக்கணும்.
ஓ ஓடி தேடி தண்ணி தரணுமா?
அடா பாவி, சிரிக்கிறீங்களா? ஏத்தி ரெண்டு குடுக்கலாம்பா
ஆமாண்டா.
நான் ஓடுன்னு நினச்சிக்கிறேன்.
அவனை.
ஆடா பாவி, அவருடைய பாதம் எப்பேற்பட்ட பாதம், பாதத்திலே ரோமம் முளைத்தவர்.
நாய் குடிக்கிறாப்புல. அவர் காலையில மயிறு முளைச்சுக்குது.
அப்பேற்பட்ட பாதம் என்னை நாடி தேடி வந்திருக்கிறது என்றால் மலரை தூவி மலர் மீது எங்க அண்ணன் நடந்து வரணும்.
ம் மரியாதை.
சீக்கிரம் கொண்டு வாடா.
என்னடா போடுங்க
வாடா வாடா வாடா,
என்னடா
போடுறா போடுறா மலர் போடுறா. அண்ணா
தம்பி சகாதேவா,
வாருங்க அண்ணா, வாருங்க அண்ணா, அழாதீங்க.
தம்பி சகாதேவா,
ஏடா எங்க அண்ணா அழுறாரு? டேய் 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 டேய், என்னடா
பா, இவனுக்கு தெரியாதா? இந்த ராத்திரில வந்து ஆயிரம் உனக்கு தெரியல?
என்னடா
அவங்க அப்பா கண்ணு தெரியாத செத்துட்டு இருக்கிறான்.
பாவி முடாவாய.
ஒருவேளை அவங்க அம்மா செத்துட்டு
டேய், மக்களை பெற்ற மகாராசிடா எங்க அம்மா, பெரிய தந்தை, பெரிய மாதா.
அதுதான் கேக்குறேன். ஒரு குழந்தை இரு, ஒரு குழந்தை பெத்துக்குள்ளே செத்து போறாங்க. நூறு குழந்தை பெத்துனா அது அவங்க ஒரு அவங்க அம்மா செத்துட்டு இருக்குமோ?
டேய் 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 டேய், ஏடா அனாச்சார பாட, சும்மா இருடா.
ஏன்னா சரி ஓடி தேடி வை தண்ணிய.
அண்ணாலே
தம்பி சகாதேவா,
வாங்கடா வாங்கடா, அழாதீங்க அழாதீங்க, வாங்கடா உட்காருங்க.
மீசல என்ன ஆகும்? மீசல வர
டேய் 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 அண்ணா,
தம்பி சகாதேவா,
இருந்தாலும் அண்ணாலே உமதிரு மாமல பாதம் அடிபாணிந்தேனே இளையாளார்.
அடிபணிதேனே எனையாள
அண்ணாலே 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 உமதிரு மாமல பாதம் அடிபணிந்தேனே இளையாளார். பகவன் மோட்டோ படில புகழோ அகில ததே கல்வாரார். அண்ணாலே உமதிரு
அண்ணாலே மலர் பாதம் அடி பணிதேனே எனையாள.
அண்ணனே,
தம்பி சகாதேவா,
உங்களை பொற்பாத கமலங்களுக்கு சகாதேவன் வணக்கம் அண்ணா.
நல்லா பாடு, நல்லா நல்லா குழந்தை சகாதேவா, வாடா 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 வாடா.
ஆகட்டண்ணா ஆகட்டண்ணா. அண்ணா
ஐயோ ஐயோ, உட்காரு.
என்னண்ணா ஐயோ அண்ணா.
என் பட்டுடா டேய்.
ஆமாண்ணா.
என் தம்பி பா தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்களே என்னத்துக்கு? டேய் இவன் தம்பியே அவன் என் தங்க கம்பிடா.
கம்பி
குழந்தா வாடா வாடா வாடா
அண்ணா வாங்க வாங்க.
செத்தானகரான படுறான்.
அட பாய்,
ஏ முண்டா பத்துக்கு எப்படி இருக்குது பாடுறா போலியோ தோட்டம். ஐயோயோ இதுங்களுக்கு வாந்தி பதி வந்து வாரி போலடா பாடு.
ஏன் அவங்க அஞ்சு பேர் தாங்கிறாங்க, அவங்களுக்கு வாந்தி பேதி வரத்தாவில்ல. உங்க நீங்கள் தான் நூறு பேர் இருக்கிறீங்களா, உங்களுக்கு வாந்தி பேதி வரத்த.
இந்த பையன் நான் ரெண்டாங்க தாண்டா டே.
சரி, அவர் சாவடிக்காத, நம்மளுக்கு காரியம் பெருசா பெரியும் பெருசா பத்துமா நேக்கா.
அத சொன்ன பாடுறா குழந்தை. குழந்தை சகாதேவா
அண்ணா
அஸ்தினாபுரத்தை விடித்து என் பாதம் வலிக்கு உன்னை பார்க்க வந்துகின்றார் ராஜா.
அண்ணா, இந்த நேரத்திலே இந்த சிறியவனை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கின்றீரே,
ஆமாண்டா ராஜா, வந்த விஷயம் என்னன்னு நல்லா உனக்கே தெரியும்டா ராஜா.
என்னடா சமாச்சாரம்? அப்படியாண்ணா?
உனக்கு நான் சொல்லி தெரியுதா?
உட்காருங்களா.
அத சொன்ன பாடுறா
டேய் தண்ணி கொடு.
பாத்தியாடா, இந்த நேரத்திலே எங்க அண்ணன் எதுக்கு வந்திருக்கிறார், என்ன சமாச்சாரம் நல்லாவே தெரியும்.
ஏங்க விஷப்பூச்சிங்க, அது விஷப்பூச்சி எப்படி இருந்தாலும் அது அது விஷத்தை கக்கிடும்.
கக்கிடும் காவல் இருந்தாலும்
உஷாராயிரு, எட்டை இரு, இதுதான் நான் சொல்லுவேன். பச்சை சிரிப்பு சிரிக்கிறவனை நம்பவே கூடாது.
நீயே பேசியிருந்தா எப்ப குழந்தைடி?
எனக்கு கோவம் வருது, பொலான்னு வச்சு விடுவேன்.
டேய் டேய் டேய்,
உங்க அண்ணன்றதுக்காக தான் நான் அமைதியாகிறேன்.
என் எதிர எங்க அண்ணன் அடிக்கலாமா?
நீ போயிடு, அப்புறம் குத்திரம் பாரு.
அவர் வந்த சமாசாரம் எனக்கு தெரியும்டா.
சரி,
அவரே உரைப்பார் என்றால் அன்னவர் வாயால் சொல்வதற்கு தயங்குகிறார்.
ம் அச்சப்படுறா, நீயே சொல்லு, வந்தது என்ன காரணம் சொல்லு.
நீயே சொல்ற குழந்தை பெருமையா சொல்றார். சொல்லாமா? அண்ணா
தம்பி சகாதேவா
வந்தாதோ சேதியெல்லாம்.
நீ எல்லாம் தெரியும்.